அனைவருக்கும் வணக்கம். PT talkies இன் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் PT talkies இல் கதைக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கிற விஷயம் என்னென்னா, life in the UK test. So life in the UK டெஸ்ட்டை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கன பேர் யூகேயில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த எக்ஸாமை செய்திருப்பீங்க. ஸோ இந்த லைஃப் இன் the UK டெஸ்ட்டை பற்றி தெரியாத ஆட்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த லைஃப் இன் the UK டெஸ்ட்டை பற்றி கிட்டடியில் தெரிஞ்சு கொண்ட, என்ன மாதிரி கிட்டடியில் தெரிஞ்சு கொண்ட ஆட்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. முதலாவதாக லைஃப் இன் the UK டெஸ்ட்டை பற்றி போகிறதுக்கு முதல் யாருக்கு இந்த டெஸ்ட் தேவை என்பதை நாங்கள் ஒருக்கா பார்த்துடுவோம். லைஃப் இன் the UK test வந்து யாருக்கு தேவைப்படும்னு சொன்னால், யூகேயில் சிட்டிசன்ஷிப் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கிறாக்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் யூகேயில் பெர்மனன்ட் ரெசிடென்சி, அதாவது இன்டெஃபினிட் லீவ் டு ரிமைன் என்று சொல்லுவோம், அந்த விசா கேட்டகரிக்கு மாத்திராக்களுக்கு life in the UK test என்ற ஒரு டெஸ்ட்டை வந்து எடுக்க வேண்டியிருக்கும். இந்த விஷயம் வந்து எனக்கு நான் என்னுடைய விசா மாற்ற போய்க்க தான் எனக்கு இப்போ கிட்டடியில் தான் இது தெரிய வந்தது. நான் இவ்வளவு காலம் நினச்சி கொண்டு வந்து இந்த விசா வந்து சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணிக்க, அதாவது UK British citizenship apply பண்ணிக்க தான் இந்த டெஸ்ட் செய்யணுமென்று. ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் இன்டெஃபினிட் லீவ் டு ரிமைன், அதாவது இப்போ நீங்கள் உதாரணமாக ஸ்பௌஸ் விசாவில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் 5 இயர் ரூட்டில் இருந்தால் 2.5 வருஷம் 2.5 வருஷம் இருந்து 5 வருஷம் இருந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் இன்டெஃபினிட் லீவ் டு ரிமைனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த டெஸ்ட் செய்திருக்கணும். இந்த டெஸ்ட் செய்து பாஸ் பண்ணி அந்த ரிஃபரன்ஸ் நம்பரை பாஸ் பண்ணோன்னே ரிஃபரன்ஸ் நம்பர் கிடைக்கும். அந்த ரிஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் உங்களோட விசா அப்ளிகேஷனில் வந்து இன்க்ளூட் பண்ணால் தான் உங்களோட விசா அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண முடியும். ஸோ லைஃப் இன் the UK டெஸ்ட்டுண்டா என்ன அப்படின்னு பார்த்தா, லைஃப் இன் the UK டெஸ்ட்டுண்டா இது வந்து இப்போ யூகேயில் யூகேண்ட சொசைட்டி மற்றது யூகேண்ட கல்ச்சர் அப்படி வாழ்க்கை முறைகள், யூகேண்ட வரலாறு, இது ஒரு யூகேண்ட வரலாறுன்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டொப்பிக்காக இருக்கும். 5 டொப்பிக்காக பிரிச்சிருப்பாங்க. நாங்கள் என்னென்னு பார்ப்போம் வீடியோவில். 5 டொப்பிக்காக பிரிச்சிருப்பாங்க. அதில் யூகேண்ட வரலாறு என்பது தான் ஒரு மிக நீண்ட ஒரு டாப்பிக்காக இருக்கும். அப்போ யூகேன வரலாறு மற்ற யூகேன சட்டங்கள், இது வந்து உங்களுக்கு ஒரு பிரிட்டிஷ் பிரஜை ஆனீங்களா உங்களுக்கு அது சம்மந்தமாக அது தொடர்பான தேவையான ஒரு நாலேஜ் உங்களுக்கு இருக்கான்ற சோதிக்கிற ஒரு டெஸ்ட் தான் life in the UK test. So இந்த டெஸ்ட்டில் ஃபார்மேட் எப்படி இருக்குமெண்டா, 24 கொஷின்ஸ் இருக்கும், 45 நிமிஷம் தருவினம், குறைஞ்சது 75% பாஸ் மார்க். அதாவது 24ல் 18 கேள்வி சரியாக இருக்கணும். 18 கேள்வி சரியாக இருக்கணும்னு சொல்லிக்க எங்களுக்கு 6 கேள்வி தாராளமாக பிளவிடலாம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோட போய் செய்து ஈஸியாக பாஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ யாராவது இந்த எக்ஸாம் இப்போ நீங்கள் கிட்டத்தில் செய்ய போகிறீங்களா இருந்தால் நீங்கள் பயப்படாமல் ஒரு நல்ல ப்ரிப்பரேஷனோட போய் நீங்கள் இந்த எக்ஸாமை செய்தீங்கன்னா நிச்சயமாக பாஸ் பண்ணுவீங்க. சரி, இந்த எக்ஸாமுக்கு புக் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் கூகுளில் போய் லைஃப் இன் த யூகேன்னு டைப் பண்ணிங்கன்னா, ஒரு லைஃப் இன் த யூகேன்னு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி டைப் பண்ணிங்கன்னா மூன்றாவது லிங்க்கில் கவர்மெண்ட் வெப்சைட் லிங்க் வரும். அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணிங்கன்னா life in the UK test UK government வெப்சைட்டில் வரும். ஸோ அந்த வெப்சைட்டில் உள்ளது போனோம் என்று சொன்னால் இதில் எப்படி புக் பண்ணுறதுன்று உங்களுக்கு வரும். ஸோ எக்ஸாம் ஃபீ வந்து 50 பவுண்ட். ஸோ 50 பவுண்ட்ஸ் கட்டி அட்லீஸ்ட் 3 நாளைக்கு 3 நாள் தான் எக்ஸாமுக்கு புக் பண்ணணும். ஓகே, இதை சொல்லும்போது தான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் ஒரு தடவை செய்து வச்சா காணும். அதாவது நான் ஒரு தடவை என்பதன் மூலம் என்ன அர்த்தம்ண்டா, இப்போ நீங்கள் இதுக்கு எக்ஸ்பயர் டேட் இல்லை இந்த ரிசல்ட்ஸுக்கு. இப்போ நீங்கள் உதாரணமாக IELTS எக்ஸாம்னு சொன்னீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அந்த ரிசல்ட்ஸ் வேலிட். ஆனால் இது அப்படி இல்லை. ஒருக்கா செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ILRக்கு பண்ணால் அது சிட்டிசன்ஷிப்புக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி இப்போ தான் எடுக்கணுமென்றும் ஒரு வரையறை இல்லை. இப்போ குறிப்பாக உங்களோட விசா வந்து இப்போ 2 மாதத்தில் முடிய போகுது, இல்லாட்டி ஒரு மாதம் தான் இருக்குது விசா எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு என்று சொல்லி நீங்கள் பயந்து பயந்து செய்ய தேவையில்லை. ஏர்லியாகவே செய்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். இப்போ விசா அப்ளிகேஷன் செய்ய போய்க்கு அதில் ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த டாக்குமெண்ட்ஸ் வேணும், எங்களோட சேலரி காட்டணும், பேங்க் ஸ்டேட்மெண்ட் அப்படி இப்படி என்று நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாம் அதுக்குள்ளே வரைக்கும் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கூட்டும். எனவே உங்களுக்கு வெள்ளனவே டைம் கிடைக்க நீங்கள் இந்த எக்ஸாமை செய்து வச்சிட்டீங்களா உங்களுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும்.
சரி, யூகேல 30க்கும் மேற்பட்ட எக்ஸாம் சென்டர்கள் இருக்குது. இப்போ நீங்கள் லண்டனுக்கிட்ட இருக்கிறீங்கன்னு சொன்னால், நான் வந்து போன மாதம் இந்த எக்ஸாம் செய்தேன். ஸோ போன மாதம் செய்யக்க, போன மாதம் இல்லை, இந்த மாதம் தொடக்கத்தில், ஸோ ஜனவரியில் செய்தேன் நான், ஜனவரி 2025 செய்தேன் நான். ஸோ நான் லூஷியத்தில் செஞ்சேன் நான். ஸோ என்னுடைய எக்ஸாம் டே அனுபவம் என்னன்றது நான் இன்னொரு வீடியோவில் பதிவு செய்கிறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். சரி, இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம், எப்படி இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம்னு சொன்னால் ரெண்டு விதமாக ப்ரிப்பேர் ஆகலாம். ஒன்று வந்து ஒஃபிஷியல் ஹேண்ட்புக், அவங்களோட ஒஃபிஷியல் ஹேண்ட்புக்கை வச்சு நாங்கள் படிக்கலாம். ஒஃபிஷியல் ஹேண்ட்புக்குன்னு சொல்லிக்க என்னென்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு பே பண்ண வேண்டி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். 3 months subscription, official guide for new residents book 12.99, official practice question and answer book இருக்குது 7.99, official study guide book இருக்குது 8.99. அதே போல் ஒஃபிஷியல் 3 புக் பேக் இருக்குது, அது 27.99. நான் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னு சொன்னால், ஆஸ் அ பர்சன், இந்த எக்ஸாமை செய்த ஒரு ஆள் என்ற முறையில், கிட்டடியில் செஞ்ச ஒரு ஆள் என்ற முறையில் 10.99க்கு இந்த official life in the UK e learning சப்ஸ்கிரிப்ஷனை வாங்கினீங்கன்னா போதுமானதாக இருக்கும். 3 மந்த்ஸுக்கு இது வேலிட். இப்போ பாருங்க, 3 மந்த்ஸுக்கு தான் இது 10.99. இப்போ நான் இதை 6 மந்த்துக்குன்னு மாற்றினோம்னா அது இன்னும் கூட வரும். ஸோ உங்களுக்கு 3 மந்த்ஸ் மிக போதுமானதாக இருக்கும். அதான் நான் குறைவானது நினைக்கிறேன். ஏன் 3 மந்த்ஸ் தான் நாக குறைவானது. 3 மந்த்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்தீங்கன்னா 10.99க்கு ஒஃபிஷியல், இது வந்து கவர்மெண்ட் ஒஃபிஷியலான ஸ்டடி ரிசோர்ஸ். ஸோ இதை படிச்சுட்டு போனால் மிகவும் போதிய அளவான ஒரு நாலேஜோடு நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறீங்க. இதில் என்னென்னு சொன்னால், இதில் வந்து அந்த இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுவாங்க. அந்த டாபிக் கவர் முடிய முடிய அதில் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அந்த கொஷின்ஸையும் வடிவாக செய்யலாம். வடிவாக செய்து எங்களை நாங்களே தயார்படுத்திட்டு பிறகு மொக் எக்ஸாம்ஸ் இருக்கும். அந்த மொக் எக்ஸாமோட போய் நாங்கள் எக்ஸாம் செய்யலாம். ஸோ யாராவது இப்போ எக்ஸாம் கிட்டத்தில் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. வேறு நான் இதை வாங்கி பாவித்தபடியாக இந்த ஆப்ஷன் ஒரு நல்ல ஒரு வேல்யூ ஃபார் மணியாக இருந்ததுன்னு சொல்லலாம். அப்படி இப்போ நான் சொன்ன அந்த ரெண்டு விதமாக இருக்குதுண்டு. அதே மாதிரி ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் என்னென்னு சொன்னால், கூகுள்லேயே தாராளமாக தாராளமாக ஃப்ரீ ரிசோர்ஸஸ் இருக்குது. அதாவது இப்போ லைஃப் இந்த யூகே டெஸ்ட்டுன்னு அடிச்சிங்கனாலே முதலாவதாக வரும் உண்டு.
முதலாவதாக வரும் ஒரு லிங்க் உண்டு, இதுதான் அந்த வெப்சைட். அதுக்கு போனீங்கன்றாலே தாராளமான மெட்டீரியல்ஸ் அவங்களே வச்சுருக்கிறாங்க, ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நான் அந்த மெட்டீரியல் படிச்சுட்டு, நான் வாங்கின ஒஃபிஷியல் மெட்டீரியல் படிச்சுட்டு இந்த வெப்சைட்டில் வந்து பார்க்க அதில் இருக்கிற அதே நோட்ஸ் தான் இதுலேயும் இருக்குது. இந்த 5 டாபிக் பாருங்கள்: values and principle, what is UK, long illustrious history, modern thriving society, UK government law and the rule. எக்ஸாக்டாக அதே டாபிக்ஸ், அதே மாதிரி அதே நோட்ஸ் இருக்குது. ஸோ 10.99 கொடுத்து வாங்குறதும் ஒன்று தான், இதில் இருக்கிற நோட்ஸும் ஒன்று தான். என்ன ஒரு வித்தியாசம்னு சொன்னால், அதில் வந்து அந்த டாபிக் முடிய முடிய கேள்விகள் வரும். மற்றது இப்போ யாராவது உங்களோட விசா முடிய போகுது, கொஞ்ச நாள் தான் இருக்குது, எங்களுக்கு இந்த பாஸ் பண்ணி டக்குன்னு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஃப்ரீ ரிசோர்ஸை விட நான் வந்து £10.99 கொடுத்து ஒஃபிஷியல் ரிசோர்ஸை வாங்கி படிக்கிறது தான் நான் என்கரேஜ் பண்ணுவேன். என்ன சொன்னால், விசா விஷயங்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ கஷ்டம், எத்தனையோ பேர் எத்தனையோ கஷ்டப்பட்டு தான் இந்த விசா இந்த இன்டெஃபினிட் அப்ளை பண்ண நிலைமைக்கு வந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் அப்படியான ஒரு ரிஸ்க் எடுக்காமல் படிக்கிறது லேசு. இந்த வெப்சைட்டை நான் ஏன் காட்டுறேன்னு சொன்னால், இந்த வெப்சைட்டில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த வெப்சைட்டில் டெஸ்ட் அண்ட் இருக்குது பாருங்க, எக்ஸாம்ஸ் இருக்குது. எக்ஸாம்ஸை நாங்கள் கிளிக் பண்ணோம்னு சொன்னால் 17 மொக் எக்ஸாம் இருக்கும். இந்த 17 மொக் எக்ஸாம் ஃப்ரீயாக செய்து பார்க்கலாம். முந்தைய 16 இருந்தது, புதுசாக ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க, 17 எக்ஸாம் இருக்குது. இந்த 17 எக்ஸாமையும் வந்து செய்து பார்க்கலாம். அது ஒரு நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். எக்ஸாமுக்கு முதல் போய்க்க இதுக்கு போனீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் அடிஷ்னலாக செய்து பார்க்கலாம். ஆனால் என்னென்னு சொன்னால், நார்மலான அந்த எங்களுடைய ஒஃபிஷியல் கைடில் இருக்கிற கொஷின்ஸை விட இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் ஆக உன்னிப்பாக நுணுக்கமாக யூகேட வரலாறுன்னு சொன்னால் மிகவும் ஆண்டுகள் சம்மந்தமாக அப்படின்னு ஒரு முக்கியமான முக்கியமான நிகழ்வுகளை தவிர சகல விதமான நிகழ்வுகளையும் டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் இந்த கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் ஓவர்வெல்மிங்காக இருக்கும் உங்களுக்கு. உங்களோட தலையில் ஏற்றி கொள்வதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி முக்கியமான விடயங்கள் தவிர்த்த அனைத்து விடயங்களையும் இது வந்து ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து கவர் பண்ணும். ஸோ அந்த விதத்தில் வந்து இது கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை கூட்டும். ஆனால் ப்ரிப்பரேஷனுக்கு உங்களுக்கு டைம் இருக்குதுன்னு சொன்னால், உங்களுக்கு எக்ஸாம் செய்கிறதுக்கு நாள் இன்னும் புக் பண்ணல, நான் சும்மா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போகிறீங்கன்னா தாராளமாக இந்த வெப்சைட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம். உங்களுக்கு போதிய அளவான மெட்டீரியல்ஸ் இதுலேயே இருக்குது.
ஓகே, அது தவிர இன்னொரு மிக முக்கியமான ஒரு ரிசோர்ஸை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அது என் யூடியூப் வீடியோஸ். யூடியூப்பில் போய் இப்போ நாங்கள் யூடியூப்பில் போய் life in the UK, life in the யூகேன்னு test அடித்தோம்னு சொன்னால் போதிய அளவுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது. காணும் காணும் என்ற அளவுக்கு இருக்குது நிறைய வீடியோஸ். ஆனால் என்ன பிரச்சனைன்னா யார்கிட்டயே பார்க்குறது என்றது ஒரு கேள்விக்குறி. இப்போ நிறைய நிறைய சாய்ஸ் இருக்கே, எதை சூஸ் பண்ணுறன்ற எல்லா விஷயங்கள்லேயும் வந்து பிரச்சனை வரும். ஸோ அது ஆனால் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் இவர்கிட்ட வீடியோ, இவற்ற வீடியோவை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். யூகே லைஃப் ப்ரெப், இதுதான் அந்த வெப்சைட். இவர் எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணியிருப்பார் வீடியோவில். ஸோ நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, நீங்கள் அந்த ரிசோர்ஸை படிக்கிறீங்க, ஆஃபீஷியல் ரிசோர்ஸை படிக்கிறீங்களோ இல்லாட்டி அந்த ஃப்ரீ ரிசோர்ஸ் அந்த நான் முதல் காட்டின மாதிரி அந்த வெப்சைட்டில் இருக்கிற ரிசோர்ஸை படித்தாலும் சரி, அதை படிச்சுட்டு இவற்றை வீடியோஸை பாருங்க, ஒரு நல்ல ஒரு ரீஃப்ரெஷிங்காக இருக்கும். இப்போ எக்ஸாமுக்கு முதல் நாள் போய் இவற்றை வீடியோஸை பார்த்துட்டு போனால் உங்களோட மைண்டில் வந்து இன்னும் ரீஃப்ரெஷிங்காக இருக்கும். இப்போ இவற்றை வீடியோக்களில் போய் நீங்கள் அந்த கொமெண்ட்ஸில் பார்த்தீங்களா சொல்லியிருப்பாங்க நிறைய பேர், இவற்றை வீடியோ மட்டும்தான் நாங்கள் பார்த்துட்டு போனாங்க எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டோம் என்று. ஆனால் நான் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியும்னு என்னால் சொல்ல இயலாது. ஏனெண்டா நான் அப்படி செய்யலை. நான் என்னென்னு சொன்னால் ஒஃபிஷியல் அந்த நோட்ஸ் படிச்சுட்டு இவற்றை வீடியோ பார்க்க மிகவும் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நிறைய விஷயங்களை ஈஸியாக வந்து கிரகிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து இது ஒரு நல்ல ரிசோர்ஸ். இவற்றை வீடியோக்களை பாருங்கள். இவர் வந்து முக்கியமாக அநேகமாக கேட்கப்படுற கேள்விகள்னு சொல்லி ஒரு வீடியோஸ் போட்டிருக்காரு. இவற்றை மொத்தமான வீடியோஸ் கொஞ்சம் வீடியோ தான், பதிவாக பார்த்து மொத்தமாக 13 வீடியோ தான் போட்டிருக்கிறார். ஸோ அந்த விஷயத்தில் இது மிகவும் பயனுள்ள ஒரு யூடியூப் சேனல். மறக்காமல் வந்து இந்த சேனல் யூகே லைஃப் ப்ரெப் என்ற யூகே சேனல், நீங்கள் லைஃப் இந்த யூகேன்னு டைப் பண்ணாலே இவற்றை முகம் தெரியும். இவற்றை முகம் தெரியும்னா டக்குன்னு இதை கிளிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இப்போ life in the UK test பற்றி இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். வந்து எக்ஸாம் சென்டருக்கு போய் நீங்கள் மறக்காமல் உங்களோட ஐடியை கொண்டு போகணும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர்கிட்ட வந்து பிஆர்பி கார்டு தான் இருக்கும். ஆனால் பிஆர்பி கார்டு வந்து எக்ஸ்பயர் ஆகிருக்கும் இப்போ. ஆனால் வந்து இப்போ அவங்க அதையும் அக்செப்ட் பண்ணுறாங்க. என்னென்னு சொன்னால் எல்லாட்ட பிஆர்பி கார்டும் இப்போ டிசம்பர் 31, 2024 எக்ஸ்பயர் ஆகிட்டுது. ஸோ ஆனால் அவங்க அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ மறக்காமல் எக்ஸாம் சென்டருக்கு அதை எடுத்துக்கொண்டு போகணும். இரண்டா கண்டிப்பாக அவங்கள அதை செக் பண்ணுவாங்க.
ஸோ எக்ஸாம் சென்டரில் நிற்கிறவங்க வந்து கொஞ்சம் கடுமையாக தான் இருப்பாங்க. என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு வந்து எல்லா விதத்துலையும் உங்களை தயார்படுத்தி கொண்டு செல்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடியை மறக்காமல் கொண்டு போகிற மாதிரி எக்ஸாம் சென்டருக்கு போயிருக்க நீங்கள் தனியாக போகிறது நல்லது. ஸோ வேறு யாரையும் எக்ஸாம் சென்டருக்குள்ளே அனுமதிக்க மாட்டினோம், நீங்கள் மட்டும்தான் உள்ளே போகலாம். ஸோ குறிப்பாக சிறுவர்கள் போகிறத வந்து அவங்க பெருசாக விரும்பல. நான் போயிருந்த வரைக்கும் முகம் சுளிக்கிற மாதிரி கதைப்பாங்க, ரெண்டுவாங்க. ஸோ அது எக்ஸாம் செய்ய போகிற நேரத்தில் வந்து உங்களுக்கு உள ரீதியாக இன்னொரு ப்ரெஷராக இருக்கும். ஸோ எக்ஸாம் சென்டருக்கு அரை மணி நேரத்துக்கு முதல் எக்ஸாம் சென்டரில் நிற்கிற மாதிரி போங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே விடுவினம். உங்களோட இப்போ உடுப்புகள் இதெல்லாம் செக் பண்ணி, ஸோ முடிஞ்சளவு லேசான உடுப்புகளோட போய் எக்ஸாம் செய்கிறது உங்களுக்கு வீண் தலையிடியை குறைச்சி கொள்ளலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஸோ இது வந்து லைஃப் இந்த யூகே டெஸ்ட்டில் வந்து இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது 18 வயசுக்கு கீழ்பட்டோருக்கும் 65 வயதுக்கு மேற்பட்டோருக்கும் அது உங்களுக்கு ஏதாவது லாங் டேர்ம் ஃபிசிக்கல் அல்லது மென்டல் கண்டிஷன் இருக்குன்னு சொல்லி உங்களால் ஒரு டாக்டர் மூலமாக ப்ரூவ் பண்ண முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த லைஃப் இந்த யூகே டெஸ்ட் செய்ய தேவையில்லை. ஸோ இந்த மூன்று கேட்டகரிக்குலையும் இல்லாதவர்கள், இல்லாட்டி நீங்கள் ஆல்ரெடி பாஸ் பண்ணியிருந்தா, அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் ஆல்ரெடி பாஸ் பண்ணியிருந்தாலும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் செய்ய தேவையில்லை. ஸோ பேசிக்கலி இவ்வளோ தான் லைஃப் இந்த யூகே டெஸ்ட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேணுமென்று நினைச்சது. நான் இந்த எக்ஸாம் செஞ்ச நான் என்ற முறையில் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் ஒரு 4 நாள், ஒரு நான் இப்போ ஒஃபிஷியல் கைட் வாங்கினான் என்ற முறையில் ஒரு 4 நாளைக்கு ஃபுல் எஃபர்ட் போட்டு படித்து அந்த வீடியோஸையும் உங்களால் ஃபுல்லாக, அதாவது நான் சொல்கிறது முற்று முழுதாக உங்களை அர்ப்பணித்து படிக்க முடிஞ்சால் 4 நாள் போதுமானது. பயப்படாமல் போய் செய்யலாம். செய்து ஈஸியாக பாஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம். எனவே இந்த எக்ஸாம் இப்போ கிட்டல யாராவது புக் பண்ணியிருந்தால் நிச்சயமாக நான் சொன்ன இந்த ஆப்ஷன்ஸை ட்ரை பண்ணி பாருங்கோ. இதை விட வேறு ஏதாவது நான் உங்களுக்கு எக்ஸாம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கேளுங்கோ. நான் ஒரு எக்ஸ்பர்ட் இல்லை, கிட்டடியில் ஒரு எக்ஸாம் செஞ்ச நான் என்ற முறையில் என்னால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு கொமெண்ட்ஸில் சொல்ல பார்க்குறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். அண்ட் எக்ஸாம் செய்ய போகிறார்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Good luck.